நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து நாட்டரசங்கோட்டையில் இருக்கிற கண்ணாத்தாள் கோயில் அந்த தல வரலாறு பற்றி தான். ஆ அதை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். நாட்டரசன்கோட்டை என்ற ஊரில் பழமையான கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இது ஐநூறு கால த தல வரலாற்று பெருமை கொண்ட சிறப்பு மிக்க ஆலயமாகும். இங்கு வனமாக இருந்த இடத்தில் கண்ணுடைய நாயகி அம்மன் ஒரு மரத்தின் அடியில் சுயம்புவாக புதையுண்டு இருந்தார். பால் வியாபாரிகள் இந்த பகுதியில் வரும்போது பால் குடம் கவிழ்ந்து போவது வாடிக்கையாகி போனதால் அவர்கள் அச்சம் அடைந்தனர். இப்பகுதியை ஆண்ட மன்னரின் கனவில் தான் இருப்பதை உணர்த்தினாள் அம்மன். அந்த பகுதியை தோண்டி அம்மனை வெளிக்கொண்டு வந்தனர். புதையுண்ட அம்மன் சிலையை மீட்கும் பணியின் போது ஒருவரது கண்ணில் கடப்பாறை நுனிப்பட்டு இரத்தம் கொட்டியது. இருப்பினும் அவர் அம்மனை வெளிக்கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டு தொடர்ந்து செய்தார். முழுமையாக அம்மன் சிலை வெளிவந்ததும் அவரது கண்ணில் பட்ட காயமும் முழுமையாக நீங்கியது. இதனாலேயே அந்த அம்மனுக்கு கண்ணாத்தாள் என்ற பெயரும் உண்டு. சித்திரை மாத முதல் செவ்வாய் அன்று அம்மனுக்கு கண் திறப்பு விழா நடைபெறும். இருபத்தி ரெண்டு நாட்கள் திருவிழா அது. ஐப்பசியில் பத்து நாட்கள் நடைபெறும். கோல ஆட்ட திருவிழாவும் விசேஷமானது. தை மாதத்தில் பத்து நாட்கள் நடத்தப்படும் தைல காப்பு உற்சவமும் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை அன்று கண்ணுடைய நாயகி அம்மனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்படுகிறது. பிரம்மோற்சவம், கொடியேற்றம் உள்ளிட்ட காப்பு கட்டும் நிகழ்வுகள் சிவாச்சியார் சிவாச்சாரியார்கள், வைணவ பட்டாச்சாரியார்கள் முன்னிலையில் நடத்தப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டிற்கு ஒரு முறை நடைபெறும் களியாட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது கும்பகோணம் மகாமக திருவிழா போன்று நடத்தப்படும். திருமணத்தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கல்வியில் சிறந்து விளங்க, கண் நோய் தீர இந்த அம்மனை அதிகமாக வணங்குகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்தி கடனை செலுத்துகின்றனர். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.